Hi my families, welcome back to Karaikudi Homemaking. இந்த வீடியோவில் என் தம்பிக்கும் தம்பி ஒய்ஃப்க்கும் பொங்கல் சீர், கல்யாணமான முதல் வருஷம் பொங்கல் சீர் கொடுப்பாங்க. அந்த பொங்கல் சீர் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாய்க்கு அடுத்த ஸ்தானம் அண்ணன். அந்த அண்ணன் வந்து கல்யாணம் முதல் வருஷம் வீட் அவங்க வீட்டில் இருந்து தாய் வீட்டு சீர்வரிசைகளாக பொங்கல் சீர்கள் கொண்டு வருவாங்க. அவங்க கொண்டு வர அந்த சீர்களை வச்சு தான் அந்த வருஷம் பொங்கல் வைப்பாங்க. இது நம்ம தமிழ்நாட்டு பண்பு. எல்லா வீட்லையுமே இந்த முறை நடக்கும். என் தம்பிக்கும் தம்பி ஒய்ஃபுக்கும் அதே மாதிரி அவங்க வீட்டிலேருந்து பொங்கல் சீர் கொண்டு வந்தாங்க. என் தம்பி என் தம்பியோட ஒய்ஃபோட அண்ணனுக்கு வந்து தலையில் தலப்பா கட்டி, அதுக்கப்புறமா எங்கள் அப்பா எல்லாருக்குமே சந்தனம் பொட்டு வச்சு, என் தம்பியும் எல்லாருக்கும் சந்தனம் பொட்டு வச்சு எல்லாருமே உள்ளே அழைக்க ஆரம்பித்தாங்க. முக்கியமான பொருள் மட்டும் கையில் வச்சுருந்தாங்க. மற்ற எல்லாமே உள்ளே ஏற்கனவே கொண்டு போய் வச்சுட்டாங்க. முக்கியமான பொருள்லாம் கையில் வச்சுட்டு அவங்க வெளியில் நிற்பாங்க. அவங்கள வந்து சந்தனம் பொட்டு வச்சு ஆழத்தை எடுத்து உள்ளே அழைக்கணும். அதை தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். ஒரு ஒருத்தவங்க வீட்லேயும் ஒரு ஒரு முறைகள் இருக்கும். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் பொங்கல் சீர் வந்து கொண்டு வருவாங்க. கிராமங்களில் இன்னுமே இது சிறப்பாக இருக்கும். ரொம்ப பெரிய ஃபங்க்ஷனாக இதை செய்வாங்க. வாசல்லையே எல்லா சீர்களையுமே அடுக்கி வச்சு ஊரில் இருக்கிற எல்லாரும் பார்க்குற மாதிரி, அதுக்கப்புறமா அதை பெண் பெண் வீட்டார்கள் கொண்டு வந்து வைக்கிற அந்த சீரை வந்து மாப்பிள்ளை வீட்டில் இருக்கிறவங்க ஒன்று ஒன்றா உள்ளே கொண்டு போய் வைக்கணும். முதல்ல வெளியிலே எல்லாத்தையுமே பரப்பி வச்சுருவாங்க. இந்த மாதிரி முறைகள் வந்து கிராமங்களில் பார்க்கலாம். பட் இந்த மாதிரி சென்னை இந்த மாதிரி ஊருக்குள்ளெல்லாம் நம்ம அந்த மாதிரி வெளியில் பரப்ப முடியாது. ஸோ முக்கியமானதெல்லாம் முன்னாடியே போய் வச்சுட்டாங்க. சாரி, முக்கியமானதெல்லாம் நிறையா பொருள்லாம் முன்னாடியே போய் உள்ளே வச்சுட்டாங்க. முக்கியமானதை மட்டும் கையில் வச்சுருந்தாங்க. இப்போது அவங்க எல்லாருக்கும் பொட்டு சந்தனம் வச்சுட்டு உள்ளே அவங்க எல்லாருமே வரும்போது சங்கு ஊதி ஆழத்தி எடுத்து அதுக்கப்புறமா தான் உள்ளே அழைக்கணும். இது ஒரு ப்ராசஸாக கண்டிப்பாக நடக்கும். அவங்களுக்கு நம்ம மரியாதை செலுத்தி உள்ளே அழைக்கிறது மாதிரி இது. இப்போது நான், எங்கள் அக்கா, எங்கள் அண்ணி, அப்புறமா எங்கள் சித்தி, என் தம்பி ஒய்ஃப், நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அவங்களுக்கு ஆழத்தை எடுத்து எல்லாருக்குமே நெத்தியில் பொட்டு வச்சு அதுக்கப்புறமா உள்ளே அழைச்சோம். என்னோடய தம்பியோட வெட்டிங் ஃபுல் வீடியோ நான் ஏற்கனவே நம்ம சேனலில் பொண்ணு பார்க்க போகிறதுலேருந்து வெட்டிங் ஃபினிஷ் ஆகிற வரைக்கும் எல்லாமே நம்ம சேனலில் நான் வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விஸ்வகர்மா ஆசாரி திருமண முறைகள் நான் ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். விஸ்வகர்மா ஆசாரி திருமண முறைகள் அந்த ரெண்டு வீடியோவோட லிங்க்குமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கரெக்டாக எப்படி அந்த ப்ரொசீஜராக அந்த வெட்டிங் எல்லாம் நடக்கும்னு ஃபுல் வீடியோ ரொம்ப டீட்டெயில்டாக நான் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள்.
இந்த பொங்கல் சீர் கொடுக்கறதுக்கு பொண்ணு சைட்லேருந்தும் மாப்பிள்ளை சைட்லேருந்தும் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே அழைச்சி அதுக்கப்புறமா தான் இந்த சீர்வரிசைகளை நாங்கள் அவங்க கொண்டு வர சீர்வரிசைகளை வாங்கி வைப்போம். இதுதான் என் தம்பி ஒய்ஃப்க்கு அவங்க வீட்டிலேருந்து கொண்டு வந்த சீர்கள். பொங்கல், வெண்பொங்கல், கொப்பி பொங்கல் இது மூணு வைக்கிறதுக்கு மூணு பானை, மூணு அடுப்பு, அரிசி, பருப்பு, வெல்லம், முந்திரி பருப்பு, நெய், நெய்க்கு சின்ன வாளி, இது எல்லாமே கொட்டி வைக்கிறதுக்கு ஒரு ஒரு பாத்திரங்கள். அதுக்கப்புறமா காய்கறிகள், கரும்பு கட்டு, சங்கு, கலர் கோலப்பொடி, இது எல்லாமே சீராக கொண்டு வருவாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே இந்த மாதிரி முறையில் தான் பொங்கல் சீர் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இப்போது சீர் கொண்டு வந்திருக்கிறவங்களுக்கு நம்ம விருந்து வைக்கணும் இல்லையா? ஸோ அம்மா வீட்டில் வந்து விருந்து சூப்பரான நான்வெஜ் விருந்து சாப்பாடு தான் போட்டாங்க. எப்போவுமே பொங்கல் சீர் கொண்டு வரவங்களுக்கு வந்து நம்ம நான்வெஜ் சாப்பாடு தான் போடணும், அதுதான் வழக்கம். மீன், நண்டு, மட்டன், சிக்கன் இது எல்லாமே செஞ்சுருந்தாங்க. அம்மாவே எல்லாமே ஃபுல்லாக எல்லாருக்குமே சமைச்சிட்டாங்க. ஆள் வச்செல்லாம் சமைக்கலை. ஸோ நாங்கள் எல்லோரும் ஹெல்ப் பண்ணோம். அம்மா வந்து ஒன்று ஒன்றா அப்படியே சமைச்சிட்டாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக எல்லாமே செட்டிநாடு ஸ்டைலில் சமைச்சிருந்தாங்க. இப்போ வந்து நீங்கள் பார்க்குறது மீன் வறுவல். இது சிக்கன். சிக்கன் வந்து அப்படியே மிளகு பொடி போட்டு வறுக்கிறது. இதை வந்து நான் நம்ம சேனலில் வீடியோவில் நான் போட்டிருக்கேன் இதோட ரெசிபி. இதோடைய லிங்கையுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது செட்டிநாடு ஸ்டைல் சிக்கன் பொடி போட்ட சிக்கன் ரெசிபி. இது நாட்டுக்கோழிலையும் இதே மாதிரி ப்ராசஸில் செய்யலாம். வெண்டைக்காய் மண்டி, அதுக்கப்புறமா முட்டை அவியல், வறுத்த மீன். இது நான் காட்டியிருக்கிற அந்த சிக்கன். இது மட்டன் குழம்பு, கெட்டி குழம்பு. இதுவும் வீடியோவில் போட்டிருக்கேன். இதோட லிங்க்கையுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எல்லாருமே மன நிறைவோடு சூப்பரான விருந்து சாப்பாடு சாப்பிட்டாச்சு. வெஜ் ப்ளஸ் நான்வெஜ் ரெண்டு சாப்பாடுமே இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Meet you soon in my next video. Subscribe my channel. Thank you my families. Have a good day.